அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த வீடியோ வந்து சண்டே எடுத்த வீடியோ. அக்கா வீட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தோம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா வீட்டுக்கு போகும்போது என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இருக்கிறது ஆடுதுறை, அக்கா ஊர் வந்து சோழபுரம், கொஞ்சம் கிட்ட தான். கும்பகோணம் போய் போகணும் அக்கா ஊருக்கு சோழபுரம், இல்லாட்டி திருப்பந்தாள் போய் போகலாம். அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது. மூணாவது வழி கூட இருக்குது, அது வேணால் அது பைக்கில் போய்க்கலாம். அந்த மாதிரி காரில், ஆட்டோவில் அந்த மாதிரி. நான் இப்போ வந்து நான் பஸ்ஸில் தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே போகிறதுனால பஸ்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பஸ்ஸில் போகிறது ரொம்ப ரேரு. நான் ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் போய். சரி, இப்போ வந்து அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் இருபத்தி ஏழில் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இருபத்தி ஏழு வந்து திருப்பந்தாள் போய் அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப கிட்ட. கும்பகோணம் போய் போகலாம், அது கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது திருப்பந்தாள் கும்பகோணம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணும்போது கும்பகோணம் கொஞ்சம் கிலோமீட்டருக்கு தூரம். அதனால் நாங்கள் வந்து இருபத்தேழு வந்தால் இருபத்தேழுல போயிடலாம், இல்லாட்டி நம்ம வந்து கும்பகோணம் போய் போயிடலாம். சப்போஸ் இருபத்தேழு வருதா வரலையான்னு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு பொறுமை கிடையாது, டக்குன்னு வரணும், ஏறணும், இறங்கணும், பஸ்ஸு இருக்கணும், அந்த மாதிரி நான்.
அங்கே வந்து ஆடுதுறைக்கு போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, டக்குன்னு இருபத்தேழு பஸ் வந்துருச்சு திருப்பந்தாளுக்கு போகிறதுக்கு. நாங்கள் டக்குன்னு ஏறிட்டோம். சீட்டும் இடமும் கிடச்சிருச்சு. ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஒரு இருபது நிமிஷம்தான் ஆடுதுறை டு திருப்பந்தாள். அதுக்கப்புறம் வந்து திருப்பந்தாளில் வந்து இறங்கி அங்கே ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணோம். அங்கே தான் கொஞ்சம் பஸ்ஸு கொஞ்சம் வரல. மேபி நாங்கள் வந்தப்போ போயிருந்துருக்கலாம். அங்கேயும் வந்து நிறையா பஸ்ஸு வரும், பஸ்ஸுக்கு பஞ்சம் கிடையாது, நிறையா பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தோம், ஒரு கால் மணி நேரம் தான் வெயிட் பண்ணியிருந்தோம். பேசிட்டு அதுவும் நேரம் போனதே தெரியல. நான் வந்து திருப்பந்தாள் ஸ்கூலில் தான் படித்தேன். ப்ளஸ் ஒன் நைன்த்து டென்த்து நாலு வருஷம் படிச்சிருந்தேன். அது வந்து எனக்கு திருப்பந்தாள் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் ஓரளவு. இப்போ வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து திருப்பந்தாள் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது எல்லாமே பார்க்குறது. நான் ரொம்ப ரேரு, எப்பயாவது தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு எல்லாமே புதுசாக இருக்குது, எல்லாமே சேஞ்சாகிருக்கு. திருப்பந்தாளில் கடையாக இருக்கட்டும், நம்ம பார்த்த பேங்காக இருக்கட்டும், காலேஜ் மட்டும் அப்படி இருக்குது. மற்றபடி வெளித்தோற்றம் வந்து திருப்பந்தாளில் எல்லாமே மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் கும்பகோணம் பஸ்ஸு வந்துச்சு. நாங்கள் வந்து டக்குன்னு ஏறிட்டோம். எந்த பஸ்ஸு வந்தாலும் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. ஒரு ஒரு டென் மினிட்ஸ் தான் அழகாக சோழபுரம் வந்து இறங்கிட்டோம். அப்புறம் அக்கா பையன் வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டான். எப்போ வந்தாலும் அக்கா பையன் வந்துடுவா போல், எங்களை அழைச்சிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்ருந்தோம் அக்காட்ட. அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்துடுச்சு. லன்ச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நேரம் போகிறதே தெரில. நாங்கள் போனதே கொஞ்சம் லேட்டாக தான் வீட்டை விட்டு கிளம்புனோம், லேட்டாக தான் போய் சேர்ந்தோம். ஒரு பதினொன்று முப்பது போல் தான் அங்கேயே போய் ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பேசிட்டு உட்காந்தோம். அதுக்கப்புறம் லன்ச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
என்னோடய குட்டீஸ்க்கெலாம் பிரியாணியை விட இந்த நெய் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். தால் சோறு, தால் சாணம், அதுக்கப்புறம் சிக்கன், அதுதான் ரொம்ப ஃபேவரெட்டு. இப்போ வந்து அக்கா வீட்டில் வந்து கோழி ஆணம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் தக்காளி தொக்கு, தக்காளி பச்சடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு அது நேரம் போனதே தெரில. அதுக்கப்புறம் மெஹந்தி வாங்கிட்டு போயிருந்தேன். மெஹந்தி எல்லாருக்குமே மெஹந்தி விட்டுட்டு, மெஹந்தி எனக்கு அந் அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை, பேசிக்கே தெரியாது மெஹந்தியை பற்றி. ஆனாலும் கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்குது, பார்ப்போம், கற்றுப்போம். தெரிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் மெஹந்தி போட்டு விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நேரம் ரொம்ப ஸ்பீடாக போயிடுச்சு. நாலு மணிக்கு நாலரைக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கும்பகோணம் வந்து நாலு ரோட்டில், கும்பகோணம் நாலு ரோட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் ஆடுதுறை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா பஸ் ஸ்டாண்டு போகிறதும் ஒன்று தான், நாலு ரோட்லேருந்து பஸ்ஸு எனி டைம் வரும் கும்பகோணம் டு ஆடுதுறை. அதனால் நாங்கள் நாலு ரோ நாலு ரோட்லேயே இறங்கியாச்சு. என்னோடய பையன் ஒன் வீக்காகவே பீஸா பீஸான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தான். அதனால் சரி மீட் ஈட்டில் போய் பீஸா பர்கர் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் சாப்பிட்டதே லேட்டு, என் பையனுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே அங்கே வந்து நாங்கள் போனோம். அங்கே அவ்வளோதுக்கு கூட்டம்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஏன்னா அங்கே வந்து ஈவினிங்க்கு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து நிறையா பேர் வருவாங்க. நாங்கள் போகும்போதே ஃபைவ் தேர்ட்டியாக இருந்தது. அப்போ அவ்வளோதுக்கு இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். நாங்கள் போய் ஃபஸ்ட்டு பீ பீஸா தான் ஆர்ட்ரு பண்ணோம். ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க ஒன் ஹவர் இல்லைம்மா, இன்றைக்கி இல்லை, பீஸா இல்லை, இன்னும் லேட் ஆகும், த்ரீ ஹவர் ஆகும் அப்படின்றாங்க. சரி என்னடா நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு மொதல் நாளே சாட்டர்டே என்ன பண்ணோம், சாம்பியனில் போய் பீஸா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பீஸா என்னமோ தெரில அவனுக்கு மைண்டில் பீஸா வேணும் பீஸா வேணும்ன்ட்டு. அங்கே போனால் அங்கே பீஸா இல்லை அப்படின்ட்டாங்க. அங்கே எப்போதுமே இருக்கும், பட் நாங்கள் போன நேரம் இல்லை. இங்கே கால் வைக்கிற இடம்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் வேறு கடைலாம் சேஞ்ச் பண்ண முடியாது, நம்ம ஏற்கனவே நடராஜாவில் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்கரும் சிக்கனும் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஒரு half an hour one hour ஆகும். நம்ம எந்த ஃபுட்டு நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாலும் அது ஆஃப் அன் ஹவர் ஆகும். வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு வரணும், அவ்வளோதான். நாங்கள் வந்து பர்கர் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் சிக்கன் நாலு ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் வந்து ரெண்டு சாப்பிட்டு ரெண்டு வந்து பார்சல் வாங்கிட்டு போயிட்டோம் வீட்டுக்கு, அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் டைம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்ட் செட்டு. சாப்பாடெலாம் கொஞ்சம் அந்த சாப்பிட்ற ஐடியாவே இல்லை நான். ஏன்னா கொஞ்சம் குக் வித் கோமாளி பார்ப்பேன். அது வந்து ஃபைனல் இன்னைக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே போயிட்டு இருந்தது. அதை போய் பார்க்கணும், வீட்டுக்கு போகணும், வீட்டு அந்த மைண்ட் செட்டு. இங்கேருந்து ஒரு கால் மணி நேரம் ட்ராவல் தான், வீட்டுக்கு போயிடலாம். பட் இருந்தாலும் அது முடிகிற நேரம் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் முடிஞ்சிடும். அதனால் நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு சிக்கன் மட்டும் பார்சல் வாங்கிட்டு மிச்சத்தை நாங்கள் சாப்பிட்டுட்டு அதை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து குக்கு வித் கோமாளியில் வந்து ராஜுவா இல்லை வந்து சபானா, உமர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் தான் ஃபைனல் வந்து அக்கா வீட்டில் பார்த்தோம் ஒன் ஹவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு போகலாம் அக்கா வீட்டில், ஆனால் ரொம்ப லேட் ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அதனால நாங்கள் அந்த மைண்ட் செட்டில் அந்த ஃபைனல் பார்க்கணும், டிவியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் கிளம்பி வந்தாச்சு. பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அது ஃபைனல்லாம் பார்த்து நம்ம முடிச்சிட்டோம். நான் உமர் தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஆனால் ஒரு மேஜிக் மாதிரி ராஜு வந்துட்டான். ராஜு பாய், அது என்னன்னு தெரில. ராஜு வந்து லக்கு வந்து ராஜு வந்து பிக் பாஸ்லேயும் சரி, குக் வித் கோமாளிலையும் சரி, அவனுக்கு ஒரு லக்கு. அந்த மாதிரி மேஜிக் மாதிரி ராஜு வந்துட்டான். நான் வந்து உமர் தான் எதிர்பார்த்தது. ஆனால் உமர் வரல, செகண்டும் வரல, ரன்னரும் வரல. குக் வித் கோமாளி வந்து நல்லா ஃபன்னாக இருக்கும். அதனாலேயே அது மிஸ் பண்ணாமல் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபன்னாக இருக்கும், குக்கிங்கும் இருக்கும், ஃபன்னு ஜாஸ்தி இருக்கும். அதனாலேயே அது பார்க்குறது. நம்மளுக்கு கவலை ஏதாவது இருந்தால் அந்த ஷோ பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த ஷோலாம் பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு சிக்கன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.